சினிமால தான் பண்ணுவீங்களா, டைரக்டாவும் அரசியலுக்கு வாங்க, பட் எதனால நீங்க வரலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ இருக்கிற அரசியல் வேற மாதிரி இருக்கு. பணம் நம்ம நினைக்கிற மாதிரி, நம்ம எதுக்கு வரணும்னு நினைக்கிறோம், இங்கே வந்து இங்கே தட்டி கேட்கணும்னு வரோம் இல்லை, அது நடக்காது. ஹை கமாண்ட் சொல்றதுக்கெல்லாம் சிங் செக் போடணும், அது நம்மளால முடியாது. பணம் இருந்தால் தான் இங்கே வந்து ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை.
சரி.
மிலிட்ரியில் யாரை ஆளை பார்த்தாலும் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் படங்கள் பார்த்து தான் மிலிட்ரிக்கே வரணும்னு ஆசை வந்ததுன்னு. ஆனால் இப்படி ஒரு இன்ஸ்பயர் பண்ணது நிறைய பேருக்கு. வந்துட்டு கிளாஸ் இறக்குங்க அப்படின்வாங்க. கிளாஸ் இறக்குன உடனே அப்படி பார்த்தா, ஹலோ சார், ஹலோ சார், என்ன சார் நீங்கள், சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்வாங்க. இல்லை இல்லை, உண்மையிலே சாரி, அர்ஜென்ட்டான ஃபோன் தான், தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், தப்பாக நினைக்க வேண்டாம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஃபவுண்டேஷன் எப்படி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து I was 16, 17லேயே ரொம்ப ஃபிட்டாக இருந்தேன். அதனால தான் இது வரைக்கும் அப்படி சஸ்டைன் ஆகிட்டு போகுது. ரொம்ப father, I lost my father when I was 22 years old. இங்கே தமிழ்நாட்டில் இங்கே இருந்தேன். பார்த்தா ஒன்றுமே தெரியல எனக்கு. அப்போ நடிப்பு கூட சரியாக வரலன்னு வச்சுங்க. சும்மா உடம்பு நல்லா இருந்தேன், சினிமா நல்லா போட்டிருந்தேன், ரொம்ப பிஸியாக இருந்தேன். ஸோ இம்மீடியட்டாலாம் வந்து இந்த வெயிட்டெல்லாம் விழுந்தது ஷோல்டர் மேலே.
டார்லிங் சோலார் 20,500 முன்பணத்தில் இப்பொழுது சோலார் மூலம் இலவச மின்சாரம்.
The Great KFC Festival 9 piece chicken flat 299 9ஓட swag வெறும் 299 ஓட டேக்ல.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
And yes, hello sir வணக்கம். ஹாய் சார் வணக்கம். So first of all starting with, எப்பயுமே உங்களை நேரில் பார்க்கும்போதும் சரி, படத்தோட ட்ரெய்லர், ஸ்னீக் பீக் எல்லாத்துலேயும் அதிகமாக வந்த கமெண்ட்ஸ், இந்த மனுஷனுக்கு மட்டும் வயசே ஆகாதா? ஸோ நேர்லேயும் உங்களை பார்த்து எல்லாருமே இதை தான் கேட்குறாங்க. So what's the secret or என்ன நீங்கள் பண்ணுறீங்க? உங்களுக்கு கண்டிப்பாக சலிச்சிருக்கும் இதுக்கு பதில் சொல்லி, பட் இருந்தாலும் அது கேட்டுகிட்டே இருக்காங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இது வரைக்கும் நிறைய தடவை ஆன்சர் பண்ணிட்டேன். அதுதாங்க, சரி, முன்னாடி ஆன்சர் பண்ணதை விட ஒரு எக்ஸ்டென்ஷன் சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் சாப்பாடு, I mean what you eat அப்படிங்கிறது ரொம்ப it makes difference. எப்போ சாப்பிட்றோங்கிறது it makes difference. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் லைஃப்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் இருந்தாலே வந்து you will maintain yourself. அப்புறம் எனக்கு பர்சனலாக என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃபார்ச்சுனேட்லி Very orient towards physical இது. My father was a pailwan, ரொம்ப ஸ்ட்ராங் மேன் என்னுடைய ஃபாதர். ஸோ அவருடைய இன்ஸ்பிரேஷன் நினைக்கிறேன். 12-13 இயர்ஸ்லேருந்தே அவர் கூட போகிறது, அந்த இது அட்டான்னு சொல்லுவாங்களே, இந்த ரெஸ்லிங் அட்டான்னு சொல்லுவாங்களே, அதிலெல்லாம் போய் அப்படியே பார்க்குறது. 12-13 இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு போகிறது, என்னென்னமோ தூக்குறது தெரியாத வயசுலெல்லாம். இப்படி தான் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கராட்டே ஜாயின் பண்ணேன். காலேஜ் போயிட்டு இருந்தேன்ல, காலேஜ் சும்மா தான் காலேஜ் ஸ்கூலுக்கு போகிறது. But most of the time only games, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் இது ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு, நீங்கள் you just name any game, நான் அது பண்ணிடுவேன். ஸோ இது ஒரு எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் எப்படி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து I was 16-17லேயே ரொம்ப ஃபிட்டாக இருந்தேன். அதனால தான் இது வரைக்கும் அப்படி சஸ்டைன் ஆகிட்டு போகுது. இன்னொன்று, it is your mentality. நான் இது வந்து பொலிட்டிஷியன்ஸ் கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓகே,
கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறத விட அப்சர்வ் பண்ணேன்.
சரி.
நீங்கள் பாருங்கள், எந்த பொலிட்டிஷியனாக இருந்தாலும், 60,000 இருந்தாலும் 70,000 இருந்தாலும் 80,000 இருந்தாலும் சரி, இந்த எலெக்ஷனில் தோத்தாங்கன்னா சரி அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம், இன்னொரு 5 வருஷம். அந்த 5 வருஷங்கிறது பெரிய டைமு. பட் அந்த 5 வருஷத்துக்கும் அந்த ப்ரிப்பரேஷன், நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் நெகட்டிவாக சொல்ல, பாசிட்டிவாக தான் சொல்கிறேன். அந்த ஒரு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து, நாளைக்கு ஒரு வேலை இருக்குது இல்லையா, ஒரு இம்பார்ட்டண்ட் வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு சேலஞ்சிங் மென்டாலிட்டி இது பொலிட்டிஷியன்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ அது நமக்கு இருக்கணும். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், புதுசாக என்ன பண்ண போகிறோம், இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் வந்து it makes you like look young and ஒரு ப்ராமிசிங் டுமாரோ நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு ஹெல்ப் ஆகும்.
ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல யாரை கேட்டாலும் அதிகமா வர்றது சுகர் கட். நான் சுகர் கட்ல இருக்கேன், சுகர் கட்ல இருக்கேன்னு இந்த ஒரு வார்த்தை அதிகமா பயன்படுது. நீங்க ரொம்ப வருஷமா சுகர் கட்ல இருக்கீங்களா? Or you don't take
அப்படின்னா என்னன்னு தெரியாது. சுகர் கட் என்ன?
சுகர் கட்னா சக்கரை சம்பந்தப்பட்ட எதுவுமே சாப்பிடக்கூடாது, டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும், ஜீரோ சுகர் இப்படிலாம் சொல்றாங்க சார்.
இல்லை, அவங்க சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு.
ஓகே
பட் நான் அப்படி இல்லை, பர்சனலாக நான் அப்படி கிடையாது.
ஓகே,
நான் எல்லா ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றேன், வீட்டில் தேடி போய் சாப்பிட்றேன்.
சரி.
அதனால தான் வீட்டில் வைக்க மாட்டாங்க, அப்படி பண்ணுறேன்.
அப்படியா?
பட் அதெல்லாம் கரெக்டு தான். சுகரெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணணும், அதெல்லாம் it's not very good.
Jaihind படத்துல வழக்கமா ஒரு பெரிய விஷயத்த பண்ணோம்னா நிறைய போலீஸ் ஆபீசர்ஸை கூப்பிட்டு போவாங்க. பட் நீங்க அப்பவே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா ஜெயில இருந்து ஆட்களை கூட்டிட்டு போயிருக்கீங்க. That was like very different. என்னடா இது, ஓகே இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு நல்லது பண்ணணும்னா சொல்லுவாங்களே, ஒரு 1000 பொய் சொல்லலாம், 1000 பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணலான்ற மாதிரி ஒரு நல்லது பண்ணலன்னா it's okay to do all these things. உங்களுடைய கோட்பாடு அதுதானா, வாழ்க்கை கோட்பாடு? Because you are the writer and director of Jai Hind, அதனால சொல்றேன். அப்பத்துல இருந்து நீங்க இதை ஃபாலோ பண்றீங்களா?
இல்லை, that is, I mean, that is the way of life ஆக்சுவலாக. இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் கூட தப்பு பண்ணி தான் அங்கே வந்திருப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் ஜெய்ஹிந்த்னு சொன்னதுனால சொல்கிறேன். அந்த படத்தில் இருக்கிற எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் என்னை கூட கூட்டு போகிறேன். அது வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு குற்றத்தில் அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி தான் கூட்டு போகிற மாதிரி. ஸோ எல்லாரும் வந்து சில பேர் வந்து எமோஷனலாக வந்து தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும் பின்னாடி. எதனால இந்த தப்பு பண்ணா, ஒரு 2 பேரை வெட்டிட்டு உள்ளே போனான்னா எதனால, எப்படிப்பட்ட ஆளுங்களை அவன் இது பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ பேசிக்கலி இதுதான் ஸ்டோரி. இந்த இதுதான் தர்மம் அப்படி நியாயம் தோத்தாலும் தர்மங்கிற ஜெயிக்கும் வா நீ.
Yeah, you deal with that sir. ஏன்னா எக்ஸாக்ட்லி வானவில் படத்துல அது கிளைமேக்ஸ்ல பேசும்போது எங்களுக்கே அப்படி பயங்கரமா இருக்கும். எஸ், இவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இவர் எப்படியாச்சும் நீங்க உள்ள போடாதீங்கன்ற மாதிரி. அதை ஜஸ்ட் லைக் படமா இல்லாம அந்த கேரக்டர் எப்படியாச்சும் கரெக்டா அவனுக்கு நடக்கணுன்ற ஒரு விஷயத்த மக்கள் பண்றாங்கல்ல, அதுதான் அது ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டு. ஸோ உங்களுக்கு இப்போ பீயிங் அண்ட் போலீஸ் ஆஃபீஸர், அது நிறைய படங்களை நீங்க பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலும் what gives you that high? உங்களுக்கு அதே மாதிரியும் பண்ணிடக்கூடாது, you want something new, புதுசாக பண்ணணும். இல்லைனா ஐயோ அந்த படத்துல இதே பண்ணிட்டோன்ற ஒரு இன்டென்ட் இது உங்களுக்கே வந்துடும். So how you keep doing something new?
ஏன் அது ரொம்ப ரொம்ப தான் கஷ்டம். ஏன்னா 1986லேயே சங்கர் குரு படம் பண்ணோம், அதில் போலீஸ் ஆஃபீஸர்.
இல்லை ஆமா,
அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் நான் police officer.
it's 40 years of being a police officer sir.
அதனால தான் பாவம் இந்த மாதிரி டைரக்டர்ஸுங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறேன் நான். ஏன்னா வந்து சார் நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர், சரி சொல்லுப்பா என்ன போலீஸ் ஆஃபீஸர், இதில் ஐயோ அது பண்ணியிருக்கேன்யா, இல்லை சார் ஓகே இது மாற்றிடலாம், ஐயோ அதுவும் பண்ணியிருக்கேன்யா, என்ன இந்த ஆள் எவ்வளோ தொல்லை கொடுக்குறான், எது கேட்டாலும் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் நம்ம என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுலேருந்து ஏதாவது சின்ன சின்ன ஒரு நடிப்பில் ஒரு சேஞ்சோ, அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு டைரக்டருக்கு என்னதான் இருந்தாலும் என்னை பற்றி விட்ருங்க, ஒவ்வொரு டைரக்டர் வரும்போது அவருக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. இல்லை இல்லை இந்த ஆளை இப்படி இது இந்த ஒரு ஆங்கிளை காட்டலான்னு இருக்கும். So I respect that with all the directors.
நான் நிறைய ஆக்டர்ஸ் கூட கார் இன்டர்வியூ பண்ணுவேன். கார் ஓட்டிக்கிட்டே ஐ டூ இன்டர்வியூ. அப்போ பண்ணும்போது சில நேரங்களில் போலீஸ், டிராஃபிக் போலீஸ் எங்களை நிறுத்துவாங்க. ஓப்பன் பண்ணோடனே ஹூவர் டேரக்டர் ஆக்டர் தான், ஹாய் சார் நீங்களான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எனக்கு இப்போ தோணுது மற்ற ஆக்டர்ஸ்க்கே அப்படின்னா உங்களை வந்து பயங்கர ரெஸ்பெக்டோட பார்ப்பாங்களா? How do police officer treat you?
இல்லை இல்லை, it's like so fortunate. I am very grateful to all the police department.
Okay.
நானும் தெரியாமல் தப்பு பண்ணிடுவேன். ஒரு தடவை ஃபோனும் எல்லாம் பேசிட்டு போய் சர்றன்னு வண்டி நிறுத்து நிறுத்து நிறுத்தன்னு வண்டி நிறுத்திருக்கு, இன்சிடென்ட் எல்லாம் இருக்குது. சரி நிறுத்துவேன், வந்துட்டு கிளாஸ் இறக்குங்க அப்படின்னுவாங்க. கிளாஸ் இறக்குன உடனே அப்படி பார்த்தா ஹலோ சார் ஹலோ சார், என்ன சார் நீங்கள், சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. இல்லை இல்லை உண்மையிலே சாரி, அர்ஜென்ட்டான ஃபோன் தான், தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், தப்பாக நினைக்க வேண்டாம், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அவங்களுடைய லவ் காட்டுறாங்க, பட் எங்களுடைய இது கூட. So they really like me. So many people they say your inspiration நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, சினிமாவில் நடிக்கிறோம், அதில் ஒரு பாசிட்டிவான சில விஷயங்களை வச்சு பண்ணுறோம், நாட்டுப்பற்றான ஒரு விஷயங்கள் வச்சு தான் நான் படங்கள் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ அது அவங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகிட்டு நிறைய பேர் வந்து நான் மிலிட்ரியில் போயிருக்கிறேன். அதுதான் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மிலிட்ரியில் யாரை ஆளை பார்த்தாலும் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் படங்கள் பார்த்து தான் மிலிட்ரிக்கே வரணும்னு ஆசை வந்தது என்ன. ஆனால் இப்படி ஒரு இன்ஸ்பயர் பண்ணது நிறைய பேருக்கு, ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணால் நிறைய பேருக்கு இன்ஸ்பயர் ஆகுது அப்படின்னு பெருமையாக இருக்குது ஒரு ஒருத்தருக்கு.
Super, fantastic sir. இப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ you be like police ஆஃபீஸர்கிட்டயே ஒரு நல்ல பேர். அதில் இப்போ ரொம்ப ரீசெண்டாக உங்களுடைய நிறைய விண்டேஜ் மூவிஸோட ஆனிவர்சரிஸை வந்து சோஷியல் மீடியாவில் கொண்டாடி தீர்க்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் ரிதமோட 25 இயர்ஸ் வந்து லாஸ்ட் மந்த் இவர் லைக் இந்த படம் அந்த டைம்ல நாங்கள் இந்த தேட்டரில் பார்க்கணும், இந்த படம் ஒரு ரீ ரிலீஸ் பண்ணலாம். பீட் ரிதமாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், பிஞ்ச் வாட்சிங் மூவிஸ் உங்களுடைய படங்கள் எத்தனை வாட்டி போட்டாலும் சலிக்காம பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கு ஒரு 25 வருஷத்துக்கு இப்போ அந்த பையன் பிறக்கும் போது 2000 இருக்கும், 25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பையன் அந்த படத்தை பார்த்து ரசிக்கிறான். ஸோ அது எவ்வளோ ஒரு ஃபார்ச்சுனேட்டான விஷயம் சார். Not only rhythm, நிறைய மூவிஸ் சொல்லலாம், முதல்வன், ரிதம், what ever. So உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ இருக்க ஜென்சி கிட்ஸ் அதை லைக் பண்றாங்க, பிடிச்சிருக்கு?
இப்போ எனக்கு எப்படியா இருக்குன்னா, என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ரொம்ப ஹார்ட் கோர் ஃபேன்ஸு, ஆந்திராலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. அதில் மெயின் சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு படத்தும் இன்றைக்கி வந்து 35 வருஷம் ஆச்சு சார், இன்றைக்கி வந்து 30 இயர்ஸ் ஆச்சு, இந்த படம் வந்து 25 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு எப்போவோ ஒரு தடவை வர்றதில்ல, அடிக்கடி வருது. வாரத்தில் 2-3 தடவை வந்துடுது. ஏன்னா அத்தனை படங்கள் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ எல்லாம் ரினியூ ஆகிட்டு இருக்கு. 30 வருஷம், 35 வருஷம், 40 வருஷம் அப்படின்னு சொல்லி. அதுதான் என்னன்னு சொல்ல தெரியல. பட் அதில் நிறைய ஃப்ளாப் படங்களும் பண்ணியிருக்கேன், நிறைய நல்ல நல்ல டைரக்டர்ஸ்னால நிறைய நிறைய நல்ல படங்களும் பண்ணியிருக்கேன். ஸோ பெருமையாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த ரிதம், இந்த முதல்வன், இந்த மாதிரி படங்களெல்லாம் திருப்பி வந்து ஜனங்க எப்போ வந்தாலும் டிவியில் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க.
But that's your beauty, your action king. ரிதம்ல ஒரு சின்ன பஞ்ச் கூட பண்ண மாட்டீங்க, பட் we love you. அந்த படத்துல அவ்வளோ ஸ்மார்ட்டா அவ்வளோ அழகா இருப்பீங்க. அது சொல்லுவாங்கல்ல, ஆக்ஷன்னா ஆக்ஷன் மட்டும் இல்லை, இவரால் இந்த சாஃப்ட் கேரக்டரையும் படம் முழுக்க இவ்வளோ அழகா கேரி பண்ணிருக்கலாம். கார்த்திக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது நடந்திருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி. That was like very beautiful.
அது வந்து it was very well presented. Credit goes to the director.
You know what's your favourite song from Rhythm?
Kaatre Enn Vaasal.
Kaatre Enn Vaasal. Okay, right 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 sir. இப்போ இப்போ நிறைய படங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இப்போ கரண்ட்டாக ரீசெண்டாக பார்க்கும்போது Arjun sir is like very choosy. கடைசியாக நீங்கள் பண்ண படங்கள் பீட் விடாமுயற்சியாக இருக்கட்டும், அகத்தியாவாக இருக்கட்டும், இந்த படங்களை பார்க்கும்போது போன இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், என்னடா எல்லா படத்துலையும் என்ன எப்படியாச்சும் சாவடிச்சிடுறாங்கப்பா. லியோ பார்க்கும்போதும் சரி, அகத்தியால சரி, விடாமுயற்சியில சரி, that's very எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ஆஸ் எ ஃபேனாக பார்க்கும்போது. கடல்ல நீங்க என்னதான் அவ்வளோ கெட்டவங்களா இருந்தாலும் அதுலயும் நீங்க உங்களை சாகும்போது எங்களுக்கு மனசு வருத்தமா இருக்கு. நல்ல மனுஷன் கொஞ்சம் இறக்கப்பட்டு அவரை விட்டுருங்களேன், அந்த மாதிரி we feel. So
இல்லை, இப்போ ஆக்சுவலாக எனக்காக நிறுத்தலை. இப்போ நான் வில்லன் நடிக்க நிறுத்திட்டேன். இதை விடாமுயற்சி தான் லாஸ்ட்டு. எனக்காக இல்லை, நிறைய பேர் ஃபேன்ஸ் வந்து they are not liking it. எதுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்னுடைய டைரக்டர்ஸும் சொல்கிறாங்க, சில ப்ரொடியூசர்ஸும் சொல்கிறாங்க, வேண்டாம் நீங்கள் பண்ணாதீங்க சார் நீங்கள் அப்படின்றாங்க. Because ஒரு பாசிட்டிவாகவே பார்த்து பார்த்து இம்மீடியட்டாக ஒரு தேரிக்கை இரிக்கை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம பண்ணும்போது சில பேருக்கு, I mean most of them they don't like.
okay okay, உங்களுக்கு எப்படி இருக்கும் what if some new direct?
But இப்படி பண்ணதுனால அதுக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, பெஸ்ட் இது வில்லன் அப்படின்னு எல்லாம் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, இரும்பு திரையெல்லாம் பயங்கரமான வில்லன்.
பட் ஸ்டில் பாசிட்டிவாகவே பண்ணுங்க, எதுக்கு இது வேண்டான்றாங்க.
ஓகே சார், முன்னாடி இருந்தே உங்களுடைய படங்களையும் சரி உங்களோட ரைட்டிங்லையும் சரி பெண்களுக்கான முக்கியத்துவம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அது நீங்க உங்க மகளை வச்சு டைரக்ட் பண்ண படமா இருக்கட்டும், இதுல it's not about your daughter, அது வந்து ஒரு கதையா ஒரு கேரக்டரா ஒரு உமன் ஓரியன்ட் மூவியா நீங்க இருக்கிறீங்க. ஸோ how special உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத பெண்ணா யாரு? Who sir ultimate strength sir?
Basically கதைன்னு பார்க்கும்போது it is story first. அந்த கதையில் இருக்கிறது இப்போ எல்லாம் வந்து ஒரு பில்லர்ஸ் மாதிரி தான். இவங்க தான் பெருசாக இருக்கணும், இவங்க தான் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் நம்ப மாட்டேன். சில நேரத்தில் அந்த ஹீரோயிசம் அது தேவைப்படுது. சில நேரத்தில் எங்கெங்கே என்னென்ன கேரக்டர்ஸ் ஹைலைட் ஆகணும் அது ஹைலைட் ஆகிட்டு இருக்கணும். There is nothing like hero. ஒரு ஹீரோ என்னன்னா இப்போ நிறைய மாறிடுச்சு வேறு. அண்டு உங்களுடைய கொஷனுக்கு ஆன்சர், நான் பேசிக்கலி I respect விமன்ஹுட், ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். வெதர் அவங்க தாயாக இருக்கலாம், இல்லைன்னா ஒய்ஃபாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம், இல்லை வீட்டில் வேலை செய்கிறவங்க, லேடிஸ் குக்கிங் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து I respect them so much. Womanhood அப்படிங்கிறது நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்து வந்திருக்கேன். இவங்க நான் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய வீட்டில் நான் பார்த்தேன்னா, என்னுடைய டாட்டர்ஸை பார்க்கும்போது சில பேர் நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு எனக்கு சொல்கிறாங்க. நல்ல ஒரு பண்பாடாக வளர்த்துருக்கீங்க, 4 பேருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து இது பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அது நான் பண்ணலை, நான் வெளியே போய் வேலை செய்கிறவனா, வேலை செஞ்சுட்டு most of the time work பண்ணுவேன். அதுக்கப்புறம் இருக்கும்போது ஃபேமிலி கூட இருக்கிறேன். பட் அதெல்லாம் பண்ணுறது வீட்டிலேயே இருக்கிறவங்க. So that credit goes to my wife. அவங்க தான் இப்படி இருக்கணும், அவங்க தான் இது உங்களோட family, this is how to respect people. So அப்படி பார்த்தா you have to give equal or more credit to them, இல்லையா? இதுதான் ஒவ்வொரு பொண் லேடிஸும் பண்ணுறாங்க. So this is one reason, like so much of sacrifice. இந்த ஒர்க்கிங் கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க லேடிஸு, அவங்க இன்னும் ஜாஸ்தி இது பண்ணுறாங்க. அர்லி மார்னிங்னா எல்லாம் கேட்பேன், எத்தனை மணிக்குமா எழுந்திருப்பீங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்பேன். பார்த்தா 4:30க்கு எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் புருஷனுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் ஃபுட்டெல்லாம் இது பண்ணிட்டு டப்பு டப்புன்னு அங்கிருந்து வந்து இங்கே ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு திருப்பி ஈவினிங் 6-7 மணிக்கு போயிட்டு எகெயின் என்ன நடக்குது பார்த்து, இது அவங்க ரொட்டீன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பொண்ணு, ஒரு லேடி எந்த அளவுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு இதுலேயும் பார்த்தாலும் பாக்ஸ் ஆஃப் லைஃப்பில் லேடிஸ் அவங்க they're doing equally or more than men. So அந்த வகையில் I really respect women.
Right, exactly. And இப்போ இருக்க காலகட்டம்.
And my mother was like tiger.
Okay.
So அவங்க அப்படிதான் ரொம்ப. அவங்க father, I lost my father when I was 22 years old. வேறு ஏதோ ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன்னா?
நோ நோ நோ, அம்மா பத்தி தானே கேட்டிருந்தேன்.
ஆமாம், 20 20 20 21 years எனக்கு இருக்கும்போது I lost my father.
ஓ சர்க்கிள்
இங்கே தமிழ்நாட்டில் இங்கே இருந்தேன். பார்த்தா ஒன்றுமே தெரியல எனக்கு. அப்போ நடிப்பு கூட சரியாக வரலன்னு வச்சுங்க. சும்மா உடம்பு நல்லா இருந்தேன், சினிமா நல்லா போட்டிருந்தேன், ரொம்ப பிஸியாக இருந்தேன். ஸோ இம்மிடியட்டாலாம் வந்து இந்த வெயிட்டெல்லாம் விழுந்தது ஷோல்டர் மேலே, ஃபேமிலி அது. அதுக்கப்புறம் டோட்டலாக அது அப்படியே பாதிக்கு மேலே எங்கள் அம்மா இறக்கிட்டாங்க அவங்க ஷோல்டரில். அப்போ எனக்கு தெரியல. இப்போ யோசித்து பார்க்கும்போது எவ்வளோ she has done எங்கள் ஃபேமிலிக்கு. டோட்டலில் என் ஃபேமிலி தான் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் வந்து அந்த லெவலுக்கு கொண்டு வரணும்னா எந்த அளவுக்கு எங்கள் அம்மா பண்ணாங்க அப்படி அந்த ஸ்ட்ரென்த் இப்போ எனக்கு புரியுது. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லிகிட்டே இருப்பேன் உமன்ஹுட் சம்மந்தம்.
ரியலி. பட் இப்போ இருக்க 2025லயும் உமன்ஸ்க்கு வந்து அவ்வளோ விதமான நிறைய ஒரு ரேப் விக்டிம்ஸை பார்க்க முடியுது. நிறைய எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் டேக்கன் ஃபார் கிராண்டடாக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ரோட்ல இப்பயும் அவ்வளோ ஈஸியாக நடக்க முடியல, எப்போ என்ன நடக்குன்னு தெரியல, செயின் ஸ்நாச்சிங் முதற்கொண்டு. ஸோ எப்படி சொல்லலாம், இந்த முள்ளு மேல சேலைப்பட்டாலும் அந்த டைலாக்கு இப்போ வரைக்கும் சொல்லிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சிஸ்டம் சரியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் போய் துபாய் அங்கே இங்கெல்லாம் போய் அப்படி பண்ணுங்க, வெட்டிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் சிஸ்டம் இல்லை. தப்பு பண்ணவனுக்கு இம்மிடியட்டு இன்றைக்கே தண்டனை கொடுக்கணும். அது இங்கே இல்லை. அவன் எத்தனை வருஷம் கழித்து அவனுக்கு தண்டனை கிடைக்குது, ஜாலியாக போய் ப்ரிசனில் இருப்பான், எல்லா சௌகரியங்கள் அங்கே கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது நம்ம சிஸ்டம். சிஸ்டம் மாறணும், அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
ஓகே சார், தமிழ்ல தமிழ் சினிமால எப்பவுமே ஒரு ஹீரோ ரொம்ப நல்ல
தீயவர் கொலை நடுங்க பற்றி விட்டுட்டு நம்ம
எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி அதுக்கு தான் வரேன் சார். தமிழ் சினிமால எப்பவுமே
நம்ம தீயவர் கொலை நடுங்க, தீயவர் கொலை நடுங்க ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்காரு.
அதை சொல்லி தீயவர் கொலை, எக்ஸாக்ட்லி. ஸோ யா, தீயவர் கொலை நடுங்க. இப்போ நீங்க எக்ஸாக்டா சொன்ன விஷயம்தான். ஒரு அந்த பனிஷ்மெண்ட்டோ இல்லை what ever அந்த இது ஸ்ட்ரிக்டா இருக்கும் போது கண்டிப்பா அதுவே தீயவர்களோட கொலை நடுங்க வைக்கும். துபாயில நிறைய கண்ட்ரீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். இங்க வந்து லா அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இல்ல, they have நிறைய ஹோல்ஸ் இருக்கு, வெளியில வந்துரும்னு சொல்லுவாங்க. அல்டிமேட்டா அந்த கவர்மெண்ட் தான் பயங்கரமா இருக்கணும், லாஸ் கிரியேட் பண்ணணும். இப்பயும் எல்லாருக்குமே ஒரு கனவு படம் இல்லை, இந்த மாதிரி ஒரு முதல்வர் வந்துட மாட்டாரான்னு சொல்லிட்டு முதல்வன் படம் உங்களுடைய படத்தை ஒரு பெரிய எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க. What if கண்டிப்பா உங்களும் கேட்டிருப்பாங்கல்ல, சார் நீங்க சினிமால தான் பண்ணுவீங்களா, டைரக்டாலும் அரசியலுக்கு வாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, ஆப்வியஸா கேட்பாங்கல்ல. What you would react? But எதனால நீங்க வரலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, ஈவன் I got நிறைய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம், அதெல்லாம் இங்கே பேச முடியாது. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு, அப்போல்லாம் நான் வேண்டாம் தான் சொல்லியிருக்கேன். Because அதுக்கு வந்து வேறு ஒரு விதமான ஒரு மைண்ட் செட் இருக்கணும். மைண்ட் செட்டு வேறு விதமான இருக்கும். இப்போ யாராவது ஒன்றா ஏதாவது உங்களையோ இல்லை உங்கள் ஃபேமிலியோ தப்பாக பேசுனாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், டோட்டல் எமோஷன் ஆகிட்டு போய் அடிக்கிறோம், எதை வேணாலும் பண்ணுறோம், என்ன வேணாலும் பண்ணிடுவோம். ஆனால் அங்கே எவ்ரிடே நடக்கும். ஒன்ஸ் your ஒரு பொலிட்டிக்கல் ஃபிகர்னு சொன்ன உடனே உங்களை இழுப்பாங்க, உங்கள் ஃபேமிலி இழுப்பாங்க, பிரதர்ஸ் இழுப்பாங்க, எல்லாரையும் திட்டுவாங்க. இதெல்லாம் தேவையா இதெல்லாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ப்ளஸ் இப்போ இருக்கிற அரசியல் வேறு மாதிரி இருக்குது. பணம் டோட்டல் இப்போ இருக்கிற அரசியல் வேறு மாதிரி இருக்குது. அண்ட் அகைன் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம எதுக்கு வரணும்னு நினைக்கிறோம், இங்கே வந்து இங்கே தட்டி கேட்கணும்னு வரோம் இல்லை, அது நடக்காது. நாம் இப்போ தட்டி கேட்கணும்னு நினச்சா இல்லை இல்லை உன்னுடைய ஹை கமாண்ட் வேற மாதிரி சொல்லுது, நீங்கள் பேசக்கூடாதுன்னுவாங்க. அப்போ what is your principle in life இல்லையா? சும்மா யாரோ சொல்கிறது பேச்சு கேட்குறது அது நல்லதாக இருந்தால் ஓகே, தப்பான விஷயங்களாக இருந்தால் யார் அவங்க ஹை கமாண்ட் சொல்றதுக்கெல்லாம் சிங் செக் போடணும், அது நம்மளால முடியாது,
ஓகே, அதுதான் ஒரு அல்டிமேட் ரீசன்.
அது முடியாது நம்மளால. அப்புறம் வந்து பணம் இருந்தால் தான் இங்கே வந்து ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை.
சரி, neatly but straight answer actually, right. So தீயவர் கொலை நடுங்க. பொதுவாக அர்ஜுன் சாரை பார்த்தாலே கெட்டவங்களுக்கு வில்லனுங்களுக்கெல்லாம் கொலை நடுங்கும். ஸோ டைட்டிலாகவே அதை வச்சிருக்கீங்க. பட் ஸ்னீக் பிக் பார்க்கும்போது it was like very interesting. அந்த ஒரு 5 நிமிஷம் சீன்லேயே நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. சார், ரெண்டு விஷயம் சொல்லுவாங்கல்ல, ஒன்று எது நியாயம், எது தர்மம்? சில நேரங்களில் தர்மமா இருக்கிறது பொதுவா லா படி நியாயமா இருக்காது. ஆனா மனித நியாயம்னு ஒண்ணு இருக்கும்ல. ஸோ what you follow? இந்த படம் மூலமா நீங்க எதை சஸ்டெயின் பண்ணணும், இல்லை எதை தூக்கி நிறுத்தணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்க?
எப்படின்னா நியாயன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு, உங்களுக்கு ஒரு நியாயம் தோணலாம், எனக்கு ஒரு நியாயமாக இருக்கும். பட் எண்டில் வந்து எது தர்மம்னு இருக்குல்ல, ஒரு இன்சிடெண்ட்டில் எது தர்மம், நம்ம கூட நடக்கிற ஒரு சம்பவத்தில் எது தர்மம், யார் சொல்கிறது கரெக்ட்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுதான் சாரோட கேரக்டர் ஸ்கெட்சே அதுதான். அவர் போலீஸாக இருந்தாலுமே அதுதான் அதில் ட்ரைலர்லேயே சொல்லியிருப்போம், எனக்கு சட்டத்தை காப்பாற்றவும் தெரியும், சட்டத்துலேருந்து காப்பாற்றவும் தெரியுன்றது. ஸோ சொல்ல வர்றதுமே அதுதான். ஸோ இங்கே எல்லாருக்குமே ரெண்டு ஷேட் இருக்குது, எல்லா மனிதர்களுமே ரெண்டு ஷேட் இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் லைன்ஸு. ஸோ கதையோட தியரியே அதுதான்.
Because sir வந்து சொல்லுவாங்கல்ல, எல்லா ஹீரோனாவே ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர் இல்லை, சார் மருதமலையில் கான்ஸ்டபிளாக இருந்தும் பண்ணியிருக்காரு, is being ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அவரோட கேரக்டர் ஸ்கெட்சில் ஓகே இதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம், I want Arjun sir look ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதில் இருக்கணும், நீங்கள் ஒரு பண்ண விஷயம் என்ன அவரோட கேரக்டரில்?
இல்லை அதுதான் இப்போ அது அதான் பெரிய கஷ்டமான டாஸ்க்கு. நம்ம போலீஸ்ன்னு தோணாலே சின்ன வயசுலேருந்து சாரை நிறையா பார்த்துட்டோம். என்ன பண்ணாலும் சார் பண்ணியிருப்பார். என்ன பண்ணாலுமே சாருக்கு எல்லா விஷயமுமே நான் புதுசுன்னு நினைப்பேன், சார் ஒரு ஸ்மைலில் தெரிஞ்சிடும், இதெல்லாம் நான் அப்பயே பண்ணிட்டேன்டான்ற மாதிரி. ஸோ அது பெரிய டாஸ்க்காக தான் இருந்தது. அதுலேருந்து அதான் நீங்கள் கன்ஃபார்மாக இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சார் எவ்வளோ படம் பார்த்துருந்தாலும் இதில் வந்து அதுலேருந்து என்ன பண்ண முடியுன்றது ஒரு தனியான ஒரு ஸ்டைலில் தான் சார் பிடிச்சிருக்காங்க. ஈவன் தோ நான் நிறையா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நானே மீட் பண்ணியிருக்கேன். நான் சார் வச்சு படம் இருக்கிறனால அவங்களே எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சார் வணக்கம் சார்னு. அதனால் வந்து ரியல் போலீஸ் ஆஃபீஸருக்கே சார் பயங்கர இன்ஸ்பிரேஷன். ஸோ அதனால் வந்து இந்த கேரக்டர்ஸுமே ஒரு ஆர்டினரியாக ஒரு நார்மல் மேனோட இன்ஸ்பெக்டரோட லைஃப்பில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட் தான். ஸோ அதை சார் எவ்வளோ நார்மலாக டீல் பண்ணுமோ அவ்வளோதான், அப்படி தான் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக.
ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆஸ் ஒரு டேரக்டரா, ஆஸ் ஒரு டிபியூடன்ட் டேரக்டரா அர்ஜுன் சார் ஆஸ் ஒரு பயங்கர ஒரு பவர் இருக்கும், his eyes, his words பயங்கரமா. என்ன ஒரு விஷயம் அவர் அதிகமாக பேசாமையே he can convey? Because நிறைய விஷயங்கள் ஒரு டைலாக்கை தான் பேசணும்னு அவசியம் இல்லை, he can convey with his presence. So அதில் ஏதாச்சும் ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் நீங்கள் பார்த்து ரசிச்ச, இல்லை இந்த படத்தில் நீங்கள் பண்ண விஷயம் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்களேன்.
இல்லை ஆக்சுவலாக இந்த படமே வந்து எனக்கு நான் வந்து ஒரு கேரக்டர் எழுதும் போதும் போலீஸ் ஆஃபீஸர்லாம் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க நம்ம ஒரு ரிட்டர்னில் மைண்டில் வச்சு எழுதுவோம். பட் சார்ட் அதை கொடுக்கும் போதும் நம்ம சார்ட்டெல்லாம் சார் இப்படி பண்ணுங்கன்னா சொல்லலாம் முடியாது. ஏன்னா சொல்ல முடியாது மீன்ஸ் அவர் படிச்சல ஓகேன்றவாங்க. நம்ம ஒரு ரியாக்ஷனில் மானிட்டர் என்ன பார்க்குறோமோ அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும்.
நான் சொன்னது செய்ய மாட்டாரு அப்படின்னு தான் சொல்றேன்.
ஆமாம் சார், இல்லை சார் அப்படி இல்லை, ஒரு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்கும், நம்ம இப்படி பண்ணலையே அப்படி பண்ணலையேன்னு.
சொன்னது செய்ய.
பட் ஆனால் எடிட் டேபிளில் போய் உட்காந்து அது பார்க்கும் போதும் நமக்கு அப்போ தான் தெரியும், அந்த மேஜிக் அப்போ தான் புரியும்.
ஆமாம், கோவமாக கத்துறவங்க கூட சார் அது சைலண்ட்டாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாலே அதில் வந்து எல்லாமே அண்டர்ஸ்டுட் ஆயிரும். அதான் அந்த சீக்வன்ஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அழுவும், அந்த ஸ்னீக் பீக்கில் விட்ட சீன் அந்த பொண்ணு அழுவும். ஒரு ரியாக்ஷன் க்ளோஸ் பண்ணி தான் கொடுப்பாரு. அது என்ன பேச போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு, என்டையராக நமக்கு அதில் எமோஷன்லேயே புரிஞ்சிருக்கும். அந்த ரியாக்ஷன்ஸ்லேயே நம்ம எதுவும் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம சாரோட சைலன்ஸ்லேயே நிறையா பதில் பேசுவாங்க.
ஓகே ஓகே சரி, நான் ரொம்ப ரீசெண்டாக ஒரு டைரக்டர் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இது அவங்க கொஞ்சம் ஆப்போசிட்டாக கூட சொன்னாங்க. என்ன எப்பயுமே தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா ஒரு ஹீரோ வந்து தான் காப்பாற்றணுமா, ஒரு ஆண் வந்து தான் காப்பாற்றணுமா, ஏன் ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை அந்த பொண்ணே அந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியாதான்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதில் ஐஸ்வர்யா ராஜேஷ் அர்ஜுன் சார்லாம் பார்க்கும்போது ஓகே, ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அது அர்ஜுன் சார் வந்து காப்பாத்துறாரு. ஒரு வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு பார்வை இருக்கும். So how do you see this?
இல்லை, அது ஆக்சுவலாக இப்போ எப்படின்னா கதை ரிவீலும் பண்ண முடியலனால, பட்டு படமாக ஆக்சுவலாக இது அப்படி கிடையாது. அவங்களோட ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா பொண்ணு தான் வரணுன்றதும் இல்லை. அதே மாதிரி தான் சாரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹீரோ தான் வந்து ஒரு பொண்ணை தப்பு செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. ஹீரோ தான் வந்து தட்டி கேட்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஈக்குவல் ஸ்பேஸ் ரெண்டு பேருக்குமே. சாரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது தர்மமோ அது நான் பண்ணுவேன். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு என்ன, என்னால் என்ன முடியுதோ நான் செய்வேன். இப்போ நான் ஆணு பொண்ணுலாம் கிடையாது. சாருமே சொல்லுவாங்க ஆணும் பொண்ணு இங்கே வேறு கதையிலே இருக்கும், ஆண் பொண்ணு வித்தியாசம்லாம் படத்தில் கிடையாது. அவன் அந்தந்த நியாயத்துக்கு என்னென்னமோ அது தீர்வு கரெக்டாக படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், எப்பவுமே இந்த மாதிரி படம் பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ உங்களுக்கு அமைஞ்சிட்டாரு, ஐஸ்வர்யா ராஜேஷ் அமைஞ்சிட்டாங்க. ஆனா யாரு இவரை எதிர்க்க போறாருன்னா அந்த ஆப்போசிட்ல இருக்க வில்லன் கேரக்டர் எந்த அளவுக்கு பயங்கரமா இருந்தாதான் அந்த ஒரு வெயிட்டேஜ் கரெக்டா இருக்கும். அதனாலதான் இப்பயும் பெரிய பெரிய stars like Ajith sir, Vijay சாருக்கு வில்லனா தேடும் போது கரெக்டான ஆட்கள் கிடைக்கல. ஓகே, அல்டிமேட்டா பயங்கர ஒரு பெரிய ஆளா தான் இருக்கணும்னா அர்ஜுன் சாரை கூப்பிடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த படத்துல இவருக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் பண்ண போறாருன்னும் போது ஸோ அது எவ்வளவு டஃபா இருந்தது and how you coined it out?
இல்லை, அதுதான் அது சொன்ன மாதிரி சாருக்கு வில்லனை யாராக இருந்தாலுமே யார் பட்டாலுமே ஈக்குவல் ஆகாது. நான் சார் சொல்லும் போது அந்த இதே உடச்சிட்டாரு, நீ அதெல்லாம் வேணாம், கதைக்கு என்னமோ அதை மட்டும் பண்ணலாம், இந்த கதைக்கு இந்த கேரக்டருக்கு யார் தேவையோ அதை மட்டும் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். அதான் இப்போ வில்லன்னு தனிப்பட்ட முறையில் யாருமே இல்லை. இப்போ சார் போலீஸ் ஆஃபீஸர் ஒரு இன்வெஸ்டிகேட் ஸ்டார்ட் பண்ணுற போதும் அதுக்கு அதில் ஊடால வர கேஸு குற்றவாளிகள் தான்றது தான் அது மேட்ரு. அந்த குற்றவாளி தான் நம்ம படத்தில் வில்லனாக தெரியுறாங்க தவிர தனிப்பட்ட முறையில் வில்லன்னு யாரையும் நான் வந்து அப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் வைக்கல யாரையும்.
இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி ஏதாச்சும் உண்மை நிகழ்வுகளை?
சார் இது நிறைய நியூஸ் கிளிப்ஸில் நிறைய நடக்கிறது தான் சார், நாட்டில் நடக்கிறதா
ஓ
இது எவ்ரி டே நடக்கிறது, as we speak நடக்கிற விஷயம் தான் இந்த படத்தில் எடுத்திருக்கு.
every day. ஆமாம். ஸோ அதனால் இன்றைக்கி நடந்திருக்கு, நேற்று நடந்துட்டு தான் இருக்கும், நாளைக்கு நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுக்கிறோம் நம்ம. அதுதான் நம்ம சொல்லவும் வரோம். ஸோ பார்க்க
Sir, do you believe in this sir? சில பேர் சொல்லுவாங்கல்ல, படத்தை பார்த்து கெட்டு போயிட்டா, சினிமா தான் இவங்களெல்லாம் கெடுக்குது அப்படி சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் படம் பார்த்து திருந்துறவங்களும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி எவ்வளோ பேருக்கு நீங்க இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க, போலீஸ் ஆஃபீஸரா, மிலிட்ரியா. So how do you take this? இப்பயும் சொல்லுவாங்களா, படம்லாம் பார்க்காத, படத்தை பார்த்து கெட்டு போறாங்க பசங்கெல்லாம் அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டா சொல்றவங்களும் இருக்காங்க.
டார்லிங் சோலார் 20,500 முன்பணத்தில் இப்பொழுது சோலார் மூலம் இலவச மின்சாரம்.
The Great KFC Festival 9 piece chicken flat 299 இல் 9ஓட ஸ்வாக் வெறும் 299ஓட டேக்ல.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.